Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு மசாலா, நம்ம அரைச்ச மசாலா வீட்டு மசாலாலையும் கரம் மசாலையும் வச்சுட்டேன். இன்றைக்கி நான் வந்து சிக்கன் கிரேவியும் சிக்கன் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது சிக்கன் சுக்கா சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் நம்ம மசாலா வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வறுத்து அரைச்சி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம மாதிரி நம்ம எப்படி மசாலா வறுத்து அரைச்சோமோ அதே மெத்தடில் நீங்கள் வறுத்து அரைச்சது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ அந்த மசாலா வச்சுட்டேன் நான் உங்களுக்கு எந்த எதுவுமே பொடி எதுவுமே சேர்க்காம நம்ம வீட்டில் அரைச்ச பொடி கரம் மசாலாவும் குழம்பு தூள் வச்சுட்டு நான் சிக்கன் குழம்பும் சிக்கன் கிரேவியும் வச்சு காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோ போய் கண்டினியூ பண்ணலாம். இங்கே வந்து நான் சிக்கனுக்கு வந்து ஒரு கிலோ எடுத்து வச்சிருக்கேன். சிக்கன் வந்து ஒரு கிலோ எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒரு கிலோ வந்து பாதி வந்து நான் சிக்கன் சுக்கா, அதாவது சிக்கன் வறுவல் சூப்பராக அட்டகாசமான ஒரு வறுவல் செய்ய போகிறேன். இங்கே வந்து சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். இங்கே ஒரு ஒரு டம்ளர் அரிசி, ஒன்றரை டம்ளர் அரிசி நான் கழுவி ஊற வச்சு நான் அடுப்பில் உப்பு போட்டு வச்சுட்டேன். குக்கரில் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து இதை நம்ம சாப்பாடு வச்சாச்சு, ஆன் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஆன் பண்ணியாச்சு. இங்கே வந்து இது வந்து வறுவலுக்கும் இது வந்து குழம்புக்கும். இப்போ நம்ம வீட்டு மசாலா மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இது குழம்பு தூள், இது வந்து கரம் மசாலா. இந்த ரெண்டு பொடியை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சாச்சு. இப்போ நம்ம ஆரம்பிச்சிடலாம். இங்கே வந்து கிரேவிக்கு வந்து நம்ம அடா கடாய் பற்ற வச்சிடலாம் அடுப்பை. இந்த பக்கம் வந்து சாப்பாட்டுக்கு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து குழம்புக்கும் கிரேவிக்கும் பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம சட்டி காயிட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். இங்கே குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இங்கே வறுவல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிடணும். இப்போ வந்து நம்ம வறுவலுக்கு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயமே சேர்க்குறேன். வறுவலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துட்டேன். நான் ரெண்டுக்குமே சேர்த்து விட்டேன் பாருங்கள். இது நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்ததையும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்ன வெங்காயமே சேர்த்துருந்தா நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ குழம்புக்கு குழம்புக்கும் சேர்த்தாச்சு, இங்கே வறுவலுக்கும் சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம வறுவலுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நல்லா எல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு இந்த அளவு. இப்போ குழம்புக்கு வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன தக்காளி பழமும் ஒரு மூணு சேர்த்துருக்கிறேன். அது மாதிரி வறுவலுக்கு வந்து நான் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வறுவலுக்கு கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ அதே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ குழம்புக்கும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுறணும் இப்படி குத்தி குத்தி. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
இது நல்லா வதங்கட்டும். அடி பிடிக்க விடாமல் வதக்கிடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்புக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். இதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. இங்கே சாப்பாடு விசில் வரப்போகுது. விசில் வந்து ஒரு மூணு விசில் வரவும் நம்ம சாப்பாடு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம கிரேவிக்கு கருவேப்பிலையும் குழம்புக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி இந்த பக்கம் கிரேவிக்கு போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கனை பாதி பாதி சேர்க்குறேன். இப்போ இது வந்து வறுவலுக்கு, இது வந்து குழம்புக்கு. குழம்பு நல்லா குழம்பு போட்ட சிக்கனை நல்லா இப்படி கிளறி விட்டுறணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய பீஸ் வெட்டாமல் இருந்துச்சு, அதை அறுத்து போட்டாச்சு. சூப்பராக இது நல்லா வதங்கிட்டோம். நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும் இந்த சிக்கன் வந்து. சிக்கன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா பொடி சேர்க்கணும். இந்த பக்கம் வந்து சிக்கன் வறுவலுக்கு வந்து நம்ம மசா மஞ்சள் பொடி போட்டு எல்லாமே போட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு நல்லா எண்ணெயிலே வேகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்துடலாம். இப்போ எவ்வளோ தண்ணி விட்டு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம கிரேவிக்கு வந்து நல்லா வறுவலுக்கு வந்து மசாலா சேர்க்குறேன். இங்கே வந்து நம்ம கரம் மசாலாவும் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் ரெண்டுமே பாருங்கள் சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ வந்து கரம் மசாலா சேர்த்துடலாம். மொதல் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கரம் மசாலா. இப்போ குழம்பு தூள் வந்து ஒரே ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான். இதுக்கு மேலே போடக்கூடாது. இது பாருங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நம்ம வீட்டிலே அரைச்சி செய்கிறது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வந்து நம்ம கடைக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட இப்போ நம்ம வீட்டிலே எப்படி கரம் மசாலா மசாலா வீட்டிலே அரைச்சி செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கல பாருங்கள், இது மட்டும்தான். இதை இறக்குறப்ப கொஞ்சமாக ஜீரகம் மட்டும் கசக்கி போட்டு இறக்குவேன், அவ்வளவுதான். வேறு எதுவுமே நான் இதில் சேர்த்தலை பாருங்கள். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். சிம்மிலே வச்சு அடுத்து வந்து நீங்கள் ஆனில் வைக்கக்கூடாது. சிம்மிலே வச்சு இந்த மசாலாவோட நல்லா இந்த சிக்கன் வந்து வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் அந்த மசாலாவெலாம் அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சிம்மில் வச்சு இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம குழம்பு குழம்புக்கு பார்த்துடலாம். இப்போ வந்து இதே மாதிரி குழம்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த கறியெல்லாம் நல்லா வெந்து தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். இப்போ குழம்பு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம். அதில் குழம்பு தூள். இப்போ இதில் கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன், வேறு எதுவுமே சேர்க்கல பாருங்க, அது மட்டும்தான். இதுக்கு நீங்கள் குழம்பு நிறையா வேணும்னா கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி இதில் அரைச்சி ஊற்றினோம்னாலும் போதும். அது வந்து குழம்பு திக்னஸாக இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இந்த மசாலா மட்டும் போட்டு வைக்கிறது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட. இப்போ இதில் கொஞ்சம் ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி இதில் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் இந்த சிக்கன் குழம்பு வந்து எப்படி திக்னஸாக சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம எவ்வளோ தண்ணியாக வச்சுருக்கோம், வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கிரேவி சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா போடுறதுனால அவ்வளோ குழம்பு நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம மூடிடலாம். உப்பு எல்லாமே கரெக்டானு பார்த்து மூடிடலாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மசாலா எல்லாம் காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அப்படியே குழம்பு மணம், அந்த வறுவல் மணம் சும்மா ஜம்முன்னு மணக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. என் பையன் சாப்பிட்டு அம்மா டேஸ்ட் அதிகமாக இருக்குமா அப்படின்ட்டான். பரவாயில்ல, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துடலாம். இப்போ இங்கே வந்து கிரேவி பாருங்கள், வறுவல் நல்லா சிக்கன் சுக்கா எந்த மாதிரி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சோன்னா நம்ம எந்த பொடியும் போல் நம்ம வீட்டு மசாலா மட்டும் போட்டு செஞ்சுருக்கு பாருங்க, எப்படி ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஜீரகம் போட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜீரகத்தை நல்லா கசக்கி விட்டு சேர்த்துட்டோம்னா இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சூப்பராக மணமாக இருக்கும். இதில் கஸ்தூரி மேத்தி இருந்தாலும் நீங்கள் போட்டு விடலாம். நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருக்குது, இது கொத்தமல்லி தழை விலைக்கு இது கொஞ்சமாக இருந்துச்சு வீட்டில், அதை மட்டும் வாடினது, அதை லைட்டாக போட்டு விட்றேன். இங்கே குழம்புக்கு நல்லா குழம்பும் பாருங்கள் சூப்பராக கொதிச்சிருச்சு. இந்த குழம்பு பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றலை, நமக்கு எவ்வளோ திக்னஸாக சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து வறுவல் சிக்கன் சுக்காவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ் இதே இதை விட இன்னும் உங்களுக்கு வறுவல் வேணும்னா இன்னும் கொஞ்சம் வத்த விட்டுருங்க. எனக்கு வந்து இந்த பக்குவத்துக்கு போதும், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதே பக்குவத்தோடு நான் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் வறுவல், இங்கே வந்து சிக்கன் குழம்பு இப்போ பார்க்குற பக்கத்தில் பார்க்கலாம் பாருங்கள். சுட சுட சோறு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பாருங்கள் சிக்கன் குழம்பு. இந்த வெறும் சாதத்தோட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும் சிக்கன் குழம்பு. இங்கே வந்து சிக்கன் வறுவல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, சாதம் நம்ம வீட்டு மசாலாலே எடுத்து நம்ம செஞ்சுருக்கிறோம். வேறு எந்த மசாலா போடாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. கண்டிப்பாக சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கண்டிப்பாக நம்மகிட்ட வாங்கிட்டு ஆகணும். கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வாங்கினா சூப்பராக இருக்கும் குழம்பு. உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் குழந்தைங்களாம் அம்மா குழம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே மெத்தட் நான் செஞ்ச மெத்தட்லேயும் நம்ம வீட்டு குழம்பு தூளை வச்சு செஞ்சு பாருங்க. சிக்கன் கிரேவி சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, எல்லா வகையான குழம்புமே இந்த குழம்பு தூளை செய்யலாம். எல்லா குழம்புமே சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you.